Hello viewers, welcome to investment manthra channel. காளையின் பிடியில் இந்திய பங்குச்சந்தை sensex எண்பதாயிரம் புள்ளிகளை கடந்து, இதனால் மூன்று ஃபேஸாக நம்ம இதை வந்து பிரிக்கலாம். இதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஸோ காளை வந்து ஆதிக்கத்தில் வச்சுருக்கு, கரடியால் வந்து கட்டுப்படுத்த முடியல மார்க்கெட்டை. காளையின் போக்கில் மார்க்கெட் ஏறிக்கிட்டே போகுது. ஸோ இந்த வேகத்தில் ஏறி ஏறிக்கிட்டே போகிறது ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது, அதே சமயத்தில் கொஞ்சம் பயமாகவும் இருக்குது, எப்படா இறங்கும் அப்படின்றது. மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ப பத்தொம்போதில் நாற்பதாயிரம் புள்ளி sensex. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி ஐந்தே வருஷத்தில் sensex அப்படியே டபுள் ஆயிருக்கு. லாஸ்ட் டென் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் டுவைஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட நமக்கு ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் பர்சன்ட் காம்பவுண்டிங் போட்டிங்கன்னா ஃபைவ் இயர்ஸில் உங்களுடைய நீங்கள் போட்ட கேபிட்டல் டபுள் ஆகுது. ஸோ பொதுவாக ஜென்ரல் எலெக்ஷன்ஸ் வரும்போது வந்து மார்க்கெட்டை த்ரீ ஃபேஸாக பிரிக்கலாம். நம்பர் ஒன் வந்து pre before pre elections to result வரைக்கும். டூ வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டுக்கு பிறகு எந்த கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகுது, எப்படி கேபினெட் அமையுது, என்ன பாலிசி ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்றது ஃபேஸ் டூ. ஃபேஸ் த்ரீயில் அதுக்கு ஒட்டிய யூனியன் பட்ஜெட்டுக்கு பிறகு வரக்கூடிய கம்பெனியுடைய ரிசல்ட்ஸ். இப்படி மூணு ஃபேஸாக நம்ம வந்து பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபேஸ் நம்ம பொதுவாக பார்த்தோம்னா எல்லாருமே ப்ரெடிக்ட் பண்ணது பிஜேபி கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகும், சிங்கிள் பார்ட்டியாக வந்துடும், நானூறு சீட்டுக்கு மேலே பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனால் எல்லா தரகு நிறுவனங்களும் புரோக்கரேஜஸ் எல்லாருமே சொன்னது இதுதான். பட் ஆனால் நடந்தது என்ன அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பிஜேபியால் தனித்து வர முடியல. But they have form the N D A government form பண்ணிட்டாங்க. ஸோ மார்க்கெட் வந்து கடந்த ஆறு மாதத்தில் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஎஸ் தொடர்ந்து செல் பண்ணிட்டே வந்தாங்க. டிசம்பர்லேருந்து மே வரைக்கும் பார்த்தீங்கன்னா net sales F I I every month வந்து நெட் செல்ஸ் வெளில எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. பட் ஆனால் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ், நம்மளுடைய நம்ம மார்க்கெட்டில் உள்ள ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து தொடர்ந்து invest பண்ணிட்டே வந்தாங்க. அதை கொஞ்சம் நல்லிஃபை ஆகிட்டே இருந்தது. எவ்ரி மந்த்தும் பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹை, ஒவ்வொரு மந்த்தும் வந்து புதிய உச்சத்தை தொட்டு போயிட்டே இருந்தது மார்க்கெட்டு. ஸோ அதுக்கு பிறகு ரிசல்ட் வந்தது. ரிசல்ட்டு வந்த அன்னைக்கு மார்க்கெட் அப்படியே விழுது, பத்து பர்சன்ட் அளவுக்கு விழுது. அதுக்கு பிறகு மார்க்கெட் வந்து திரும்ப வந்து காலையின் ஆதிக்கத்தில் கண்ட்ரோல் எடுத்துச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ ஜூலை மந்தில் வந்து ஜூன் மந்தில் ஃபாரின் இன்வெஸ்டர்ஸுடைய நெட் பையர்ஸ் ஆகிட்டாங்க, two thousand crore net buyers. So வந்து கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகிடுச்சு ஃபேஸ் ஒன்று. அடுத்து ஃபேஸ் டூ பார்த்தீங்கன்னா புது கவர்மெண்ட் ஃபார்ம் ஆனது. அடுத்து வந்து புது மினிஸ்ட்ரிஸு, மினிஸ்ட்ரிஸ்லேயும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு சேஞ்சஸ் கிடையாது. பழைய கவர்மெண்ட்டில் என்னென்ன முக்கிய துறைகள் என்னென்ன அமைச்சர்கள் பங்கு வகிச்சாங்களோ அதே அமைச்சர்கள் தான் பங்கு வகிக்கிறாங்க. அதேமாரி வந்து ஒரு என்டிஏ ஸ்ட்ராங் என்டிஏ கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணிட்டாங்க. So upcoming union budget, union budget எப்படி வந்து அவங்க வந்து அலோகேட் பண்ண போகிறாங்க, எந்த செக்டாருக்கு எவ்வளோ அலோகேட் பண்ண போகிறாங்க, அதை பொறுத்து தான் பங்குச்சந்தை வந்து மாற்றம் நிகழும். ஸோ வந்து இன்ஃப்ராவுக்கு அதிகமாக போனால் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் ஏறும், ஃபார்மாவுக்கு பண்ணால் ஃபார்மா ஏறும். அதேமாரி வந்து அந்த பட்ஜெட்டை பொறுத்து தான் வந்து நெட் அடுத்து வந்து நிகழக்கூடிய மாற்றங்கள் பங்குச்சந்தையில் இருக்கும். அடுத்து வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் த்ரீ, ஃபேஸ் த்ரீயில் வந்து அனௌன்ஸ்மெண்ட்ஸு பாலிசிஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணிவிடுவாங்க. அதுக்கு பிறகு இப்போ வரக்கூடிய அப்கமிங் ஜூலையில் வரக்கூடிய கம்பெனி ரிசல்ட்ஸு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு குவார்ட்டரில் கம்பெனியுடைய ரிசல்ட்ஸ்லாம் பெருமளவு பெருசாக வரலை. அப்படி இருந்தும் வந்து நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் தொடர்ந்து பை பண்ணி மார்க்கெட் கீழே விழாமல் காலையினுடைய ஆதிக்கத்தில் வச்சுருந்தது. ஸோ மார்க்கெட் வந்து இப்போ வந்து கியூ ஃபோர் கியூ ஒன்னுக்கான ரிசல்ட்ஸு வர ஆரம்பிச்சிடுச்சு. அதை ஒட்டி யூனியன் பட்ஜெட்டு இதெல்லாம் பொறுத்து தான் வந்து மார்க்கெட் வந்து ஃப்யூச்சரை தீர்மானிக்கும். ஸோ இப்படிலாம் போகும்போது நம்ம ரியல் டைமில் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக வந்து கம்பெனி ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குது, கம்பெனி ரிசல்ட் குட்டாக இருக்கா பேடாக இருக்கா, ஃபியூச்சர் பட்ஜெட்ஸில் எப்படி வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க ஃபண்ட்ஸு, இதெல்லாம் பார்த்து நம்ம வந்து கொஞ்சம் ப்ரீ பிளான் பண்ணி invest பண்ணோம்னா நம்ம ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் எடுக்கலாம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக invest பண்ணுறது ரொம்பவும் நல்லது. ஸோ இதுதான் இந்த த்ரீ ஃபேஸு காளையின் பிடியில் இருக்குன்றதை நம்ம வந்து விளக்கியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், டவுட் எதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye viewers.